திருச்சிற்றம்பலம். இன்றைய வகுப்பில் சிவஞான போதம் என்ற முதல் நூலுக்கு பிற்காலத்தார்க்கு இனிது விளங்குமாறு விரித்து சிவஞான சித்தியார் என்ற வழிநூலை செய்ய புகுந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் எடுத்துக்கொண்ட பொருள் இடையூறு தீர்ந்து இனிது முடிதற் பொருட்டும் இந்த நூல் இவ்வுலகில் நின்று நிலவுதற் பொருட்டும் முதற்கண் செய்து கொண்ட கடவுள் வாழ்த்தை பார்க்க இருக்கிறோம். காப்புச் செய்யுள் இது ஒரு விருத்தம். சிவஞான சித்தியாரில் உள்ள எல்லா பாடல்களுமே விருத்தம் என்ற பா இனத்தை சார்ந்தது. இப்போது பாடலை பார்ப்போம். ஒரு கோட்டன் இரு செவியன் மும்மதத்தன் நால்வாய் ஐங்கரத்தன் ஆறு தருகோட்டம் பிறை இதழித் தாழ் சடையான் தரும் ஒரு வாரணத்தின் தாள்கள் உருகோட்டு அன்பொடும் வணங்கி ஓவாதே இரவு பகல் உணர்வோர் சிந்தைத் திருகோட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்னச் செய்யும் தேவே. இப்பாடலுக்கு முதலில் சொல்லுக்குச் சொல் பொருள் பார்ப்போம். இந்த பாடலை பொருள் கொள்ளும் பொழுது முதலில் ஆறு தருகோட்டம் பிறையிதழி தாழ்சடையான் தரும் என்ற தொடரிலிருந்து தொடங்க வேண்டும். ஆறு தருகோட்டம் பிறையிதழி தாழ்சடையான் என்றால் ஆறுனா கங்கையாறு, தருகோட்டம் பிறை, தருகோட்டம் பிறை என்பதை தரு கோட்டு அம் பிறை, அதாவது அழகை தருகின்ற வளைவையும் ஞான ஒளி பொலிவையும் கொண்டுள்ள ஒற்றை கலைப்பிறை, அதுதான் தரு கோட்டு அம்பிறை. ஆறு தருகோட்டு அம்பிறை கங்கையாறு அழகை தருகின்ற வளைவையும் ஞான ஒளி பொலிவையும் கொண்டுள்ள ஒற்றை கலைப்பிறை. இதழி, இதழின கொன்றை மலர்கள் என்னும் இவைகள் அணி செய்து மேலே விளங்க தாழ் சடையான் தரும் என்றால் பின்னே தாழ்ந்து விளங்கும் சடைமுடியை உடைய சிவபெருமான், அதுதான் தாழ் சடையான்.
அந்த சிவபெருமான் தரும் என்றால் அனைத்து உலகங்களின் நன்மைக்காகவும் அனைத்து உயிர்களின் நன்மைக்காகவும் தம் மூத்த பிள்ளை என தந்து அருளிய, தரும் என்பது தந்து அருளிய என்று பொருள் கொள்ள வேண்டும். தந்து அருளிய, எதை தந்து அருளினார்? ஒரு கோட்டன் இரு செவியன் மும்மதத்தன் நால்வாய் ஐங்கரத்தன் என்றால் ஒற்றை கொம்பினை உடையவனும் இரு செவியன் இரண்டு செவிகளோடு திகழ்பவனும் மும்மதத்தன் மூன்று வகைப்பட்ட மதப்பெருக்கினை உடையவனும் நால்வாய் ஐங்கரத்தன் தொங்குகின்ற வாயினையும் ஐந்து கரங்களையும் கொண்டிருப்பவனாகிய ஒரு வாரணத்தின் தாள்கள். வாரணம் என்பது யானையை குறிக்கும். இங்கு யானை முகத்தையுடைய விநாயகப் பெருமானை குறிப்பதால் இது ஆகுபெயர். ஒரு வாரணத்தின் தாள்கள், அந்த ஒப்பற்ற யானை முகக் கடவுளுடைய திருவடிகளை உருகோட்டு அன்பொடும் வணங்கி, உருகோட்டு அன்பொடும் வணங்கி என்றால் ஊனையும் உள்ளத்தையும் உருக்குவதாகவும், அதுதான் உருகு. ஓட்டு என்றால் உள்ளத்தை இறைவன்பால் செலுத்துவதாகவும் உள்ள அன்புடன் வணங்கி, அந்த அன்பு திறத்தால் வணங்கி இரவு பகல் ஓவாதே உணர்வோர், இடையறாமல் நாள்தோறும் சிந்தித்து இருப்பவர்களாக அன்பர்கள் விளங்க அந்த திருவடிகள் அவர்களின் இரவு பகல் ஓவாதே உணர்வோர் என்றால் இடையறாமல் இந்த நாள்தோறும் இரவு பகல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவும் பகலும் அப்படின்னா நாள்தோறும் ஓவாதே உணர்வார், இடையறாமல் சிந்தித்து இருப்பவர்களாகிய அந்த அன்பர்கள், அந்த திருவடிகள் என்ன பண்ணுது? அவர்களின் சிந்தை திருகு ஓட்டும். இங்கே சிந்தை என்பதும் ஆகுபெயர். எப்படி ஆகுபெயர்? இந்த சிந்தை என்பது சிந்தை என்பது சிந்தித்து இருப்போரின் அறிவின் கண் உள்ளதாகிய திருகு ஓட்டும். திருகு ஓட்டும்னா என்ன? அதாவது மாறுபட்ட உணர்வுகள், அதுதான் திருகு ஓட்டும் அப்படிங்கிறது. திருகு என்பது அந்த அல்விகுதி தல் விகுதி போய் திருகுதல் தான் தொழிற்பெயர். அது வந்து முதநிலை தொழிற்பெயர், முதனிலை பெயர். அது சிந்தை திருகு ஓட்டும்னு தான் இருக்குது. அந்த விகுதியை காணும். அப்போ சிந்த சித்தத்திலே திரண்டிருக்கும் மாறுபட்ட உணர்வுகளை யாரு யாருடைய சித்தத்தில் இப்படி இரவு பகல் ஓவாதே தியானித்திருப்போர்களின் சித்தத்திலே திரண்டிருக்கும் மாறுபட்ட உணர்வுகளை முழுவதுமாக விலக்கி வைக்கும். அதுதான் ஓட்டும். அது மட்டுமல்லாமல் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன என்ன செய்யும் தேவே. இந்த செய்யும் தேவே என்பதை தேவு செய்யும்னு மாற்றணும். ஏ என்பது தேற்றைகாரம், அதான் தேவேன்னு வரும். தேவு கூட்டல் ஏ தேவே. தேவேனா சிவமாகவே மாற்றிவிடும், சிவமயமாக்கி வைக்கும். தேவே செய்யும். யாரை சிவமயமாக்கி வைக்கும்? அந்த ஒரு வாரணத்தின் தாள்கள் உருகோட்டு அன்பொடும் வணங்கி இரவு பகல் ஓவாதே உணர்வோர் சிந்தை திருகு ஓட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன தேவு செய்யும். அப்படி ஓவாமல் அந்த வாரணத்தின் தாள்களை, விநாயகப் பெருமானின் திருவடிகளை நினைத்து கொண்டிருப்பவர்களுடைய சித்தத்திலே திரண்டிருக்கும் மாறுபட்ட உணர்வுகளை எல்லாம் விலக்கி அந்த அன்பர்களை சிவமாக்கி வைக்கும். அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த அயன், அயன்னா பிரம்மா, நான்முகன், திருமால் தெரியும். நான்முகனும் திருமாலும் ஆகியோர் பெற்றிருக்கும் பேறுகள், அதுதான் செல்வம். அந்த பேறுகளெல்லாம் ஒரு பொருட்டாக கருதப்படுமோ ஒன்றோ. அந்த ஓங்கிறது எதிர்மறை. ஒரு பொருட்டாக கருதப்படுமோனா அதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அதற்கு மேலான அந்த திருவடிப்பேற்றை கொடுக்கும். அதனால் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன என வியந்து நிற்குமாறு தேவு செய்யும். அந்த அன்பர்களை சிவமாக்கி வைக்கும்னா என்னன்னா அந்த அன்பர்களுக்கு திருவடிப்பேற்றை நல்கும். எது? அந்த ஒரு வாரணத்தின் தாள்கள். அதான் இந்த பாடலினுடைய பொருள். தருகோட்டு அம்பிறை, கோடு அப்படின்னா வளைவு, பிறையின் வளைந்த தோற்றம். இந்த வளைவே பிறைக்கு அழகினை தருகின்றது. அம்பிறை என்பதில் உள்ள அம் என்னும் அடைமொழி ஞான பொலிவை புலப்படுத்துவது.
வளைவின் இடப்புறத்து நுனி நூலறிவையும் வலப்புறத்து நுனி அனுபூதி ஞானத்தையும் குறிக்கும். இரண்டு நுனிகளும் மெல்ல மெல்ல வளர்ந்து ஒன்றாக இணையும் போது பிறை முழு நிலவு என முழுமையை அடைந்து விடுகின்றது. அவ்வாறே நூலறிவால் வரும் ஞானமும் அனுபவத்தால் வரும் ஞானமும் படிப்படியாக முதிர்ந்து இணைய அதுகாறும் குறைநிலையில் இருந்த ஞானம் சிவபெருமானின் அருளால் சிவஞானம் என முழுமை பெற்று விடுகிறது. மேலும் உருகோட்டு அன்பு என்ற தொடர் அருணகிரிநாதரின் நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள் சண்முகனுக்கியல்சேர் என்ற அடிகளை நினைவுபடுத்துகிறது அல்லவா? அடுத்து இரவு பகல் ஓவாதே ஓவாதே இரவு பகல் உணர்வோர் சிந்தை திரு திருகோட்டும் என்ற தொடர் திருமுறையில் வருகின்ற துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தொறும் என்ற அடிகளை நினைவுபடுத்துகின்றது. அடுத்து அறிவு திருகலாதற்கு காரணம் இருள் மலம், அதாவது ஆணவ மலம். ஆகவே திருகு ஓட்டும் என்றது இருள் மலத்தை போக்கும் என்ற பொருளுடையதாம். ஐந்தாம் திருமுறையில் அப்பர் திருமொழி இவ்வாறு வரும். பெருகலாம் தவம் பேதைமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் மருகலான் அடி வாழ்த்தி வணங்கவே. இந்த பாடலுள் வரும் பேதைமை என்றது இருள் மலத்தையே என்பது நமக்கு தெளிவாக புரிகின்றது. பேதைமை தீரலாம், சிந்தை திருத்தலாம் என்பன முரணே முறையே காரண காரியங்கள். பேதைமை தீர்வதால் சிந்தை திருத்தப்படுகிறது. அதனால் பேதைமை தீரலாம், சிந்தை திருத்தலாம் என்பன முறையே காரண காரியங்கள் ஆகும். இந்த ஆணவ மலம் அல்லது இருள் மலம் உயிருக்கு செம்பிற்கு களிம்பு போல்வது. களிம்பு நீங்கினால் செம்பு தூய்மையாவது போல இருள் மலம் நீங்கினால் உயிர் சிவமாதல் பற்றி தேவே செய்யும் என்றார். இஃது அப்பர் திருமொழியில் பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் என்பதனால் பெறப்படுகின்றது.
எந்தச் செயலைத் தொடங்கினாலும் முதற்கண் இடையூறு நீக்கும் யானைமுகக் கடவுளை வணங்கித் தொடங்குதலாகிய சிவநெறி மரபின்படியே செய்யப்பட்டது இக்காப்புச் செய்யுள். ஆதலின் தேவே செய்யும் திருவடிகட்கு இந்நூலை இடையூறு நீக்கி முற்றுவித்தல் அரிதன்று என்னும் குறிப்பு எச்சத்தை இறுதியில் வருவித்து கொள்ள வேண்டும் என்று மகாவித்வான் முனைவர் சி. அருணை வடிவேலு முதலியார் அவர்கள் உரை வரைந்திருக்கின்றார். இந்த குறிப்பெச்சத்தை வருவிக்க எப்படி இந்த பாடல் முடியுமென்றால், பிள்ளையார்க்கு அடியார் செயலை இடையூறு நீக்கி முற்றுவித்தல் இயல்பு என்பது அவர்தம் தந்தையின் இயல்பை நோக்கின் விளங்கும் என்பது உடம்பொடு புணர்த்தலாக கூறியதாக கொள்ள வேண்டுமாம். அதாவது ஆறு பிறை இதழித் தாழ் சடையான் தரும் வாரணம் என்றது என்ன காரணத்தினால் என்றால், ஆற்றினால், அதாவது கங்கையால் உலகிற்கு வரும் இடையூற்றை நீக்க அதனை தன் தலையில் தாங்கிக் கொண்டார். அடுத்து பிறைக்கு அழிவு வராமல் காத்த பெருமான் மகன் என்பது பொருள் ஆதலின்.